بسم الله الرحمن الرحيم.
நிச்சயமாக புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனிடமே உதவி தேடுகின்றோம், அவனிடமே பாவ மன்னிப்பும் தேடுகின்றோம். எங்கள் உள்ளங்களின் தீங்குகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகின்றோம். அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்டி விட்டானோ அவனை வழிகெடுப்போன் யாரும் இல்லை. அல்லாஹ் யாரை வழிதவரச் செய்து விட்டானோ அவனுக்கு நேரான வழியினை காட்டுவோன் யாரும் இல்லை. வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய அடியாரும் திருத்தூதரும் ஆவார்கள் என்றும் நான் உறுதியாக நம்புகிறேன். அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள். முஸ்லிம்களாகவே அன்றி நீங்கள் மரணித்து விடாதீர்கள். எந்த இறைவனை முன்னிறுத்தி கேட்கின்றீர்களோ அந்த இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். உறவினர்கள் விஷயத்திலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நம்மை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். நேர்மையான சொல்லையே சொல்லுங்கள். பேரன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நல்லடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய புனிதமிகு ஜும்ஆவை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த நேரத்திலே நாம் இந்த காலகட்டத்திலே புனிதமிகு சபர் மாதத்தினுடைய கடைசி காலகட்டத்தை நெருங்கிவிட்டோம். இந்த நேரத்திலே ஆரம்ப காலம் தொட்டிருந்தே நம்முடைய தமிழகத்திலே, குறிப்பாக இந்திய முஸ்லிம்களிடத்திலே இந்த சபர் மாதத்தினுடைய கடைசி புதன்கிழமையை ஒடுக்குத்து புதன், பீடையான நாள் என்று அனுசரித்து அதற்காக சில சடங்கு சம்பிரதாயங்களையும் கூட செய்து வரக்கூடியது வழக்கமாக இருப்பதை இந்த ஏகத்துவ பிரச்சாரம் எல்லாம் இத்தனை ஆண்டு காலம் செய்ததற்கு பிறகும் நாம் கண்டு வருகிறோம். இந்த பழக்க வழக்கங்கள் பொதுவாக முஸ்லிம்களை பற்றி பிற சமுதாய மக்கள் மத்தியில ஒரு தவறான எண்ணத்தை மிக கடுமையாக ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதனையும் நம்மால் காண முடிகிறது. islam முழுக்க முழுக்க பகுத்தறிவு பூர்வமான மார்க்கம். இந்த மார்க்கத்திலே எந்த விதமான மூடப்பழக்க வழக்கங்களும் இல்லை. இதில் இருக்கக்கூடிய செயல்பாடுகளுக்கு, வணக்க வழிபாடுகளுக்கெல்லாம் விளக்கம் இருக்கிறது. இதில் செய்யக்கூடிய வணக்கங்கள், சடங்குகள், சம்பிரதாயங்களை எல்லாம் அறிவுபூர்வமாக நாம் விளக்கி சொல்ல முடியும் என்ற நிலை இருந்தும் கூட பல நேரங்களிலே இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்ட முஸ்லிம்களிடத்திலே நடைமுறையில் இருக்கக்கூடிய மூட பழக்க வழக்கங்கள் நம்மை muslim அல்லாதவர்கள் கேள்வி கேட்கக்கூடிய நிலையிலும் கூட பதில் இல்லாத நிலைக்கு ஆளாக்கி விடுகிறது.
இது இந்த உலகத்திலே இத்தகைய மூல பழக்க வழக்கங்களிலே ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் இந்த மார்க்கத்திற்கு இஸ்லாத்திலே இருக்கின்றோம் என்ற பெயரால் இந்த மார்க்கத்திற்கு இழைக்கக்கூடிய ஒரு துரோகம் என்று கூட சொல்லலாம். அவர்களால் அவர்கள் சார்ந்த கொள்கைக்கே கெட்ட பெயர் ஏற்படுகிறது. இந்த செயல்களை செய்வதனால் இந்த உலகத்தில் வேற ஏதாவது பலன், மறுமையில வேற ஏதாவது நன்மை இருக்கின்றதா என்று கேட்டால் அந்த நன்மையும் இல்லை. ஏன்னா நன்மை என நினைச்சு செய்து தீமையாக முடிந்துவிடும். இன்றைக்கு இந்த ஒடுக்குத்து புதன் என்ற பெயரில இன்றளவிலும் கூட தமிழகத்தினுடைய பல பகுதிகளிலே பல சடங்கு சம்பிரதாயங்கள் நடந்து வருவதை நம்மால் காண முடிகிறது. கடற்கரை ஓரமுள்ள ஊர்களிலே இன்றைய தினத்தில அந்த ஒடுக்குத்து புதன் நாள்ல அவங்க கடல் குழி, அதுக்கு பேரே கடற்குழி பெருநாள்னே வச்சிருக்காங்க. பேர் என்னமா பெருநாளா இன்னைக்கு கடல் குழி பெருநாள் என்று பேர் வச்சு கடல்ல குளிக்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னா அவங்கள பிடிச்ச பீடைகள் போகுது. இந்த ராமேஸ்வரத்துல போய் குளிக்கிறதுனால, காசியில போய் நீராடுறதுனால அவங்கள பிடிச்ச பீடைகள் தொலைதுன்னு அவங்க நம்புறாங்கல்ல, அப்படியே இவங்களும் நம்புறாங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட நாள்ல போய் கடல்ல குளிக்கிறதுனால நம்மளை பிடிச்ச பீடை எல்லாம் போயிடுது. அது போல கடல் இல்லாத ஊர்களில ஆற்றங்கரை இருக்கும் என்றால் ஆற்றுல குளிப்பது, இன்னும் இந்த பீடைகளை தொலைக்கின்றோம் போக்குகின்றோம் என்ற பெயரில தட்டுக்களிலே அரபி எழுத்துக்களை எழுதி கரைத்து தண்ணியை ஊற்றி கரைச்சி குடிக்கிறது, இன்னும் இலைகளிலே எழுதி அதை கரைத்து குடிப்பது, இந்த அன்னைக்காக விசேஷ சில வணக்க வழிபாடுகள் செய்வதெல்லாம் முஸ்லிம்கள் மத்தியிலே நடைமுறையில் இருப்பதை நாம் கண்டு வருகிறோம். இதற்கும் இஸ்லாத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா என்று கேட்டால் எந்த சம்பந்தமும் இல்லை என்று நாம முழுக்க முழுக்க சொல்லிவிடலாம். ஏன் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சமுதாய மக்கள் மத்தியிலே முதல் முதலிலே இந்த மார்க்கத்தை எடுத்து வைத்தார்களோ, எந்த சமுதாயத்தை முதல் முதலில் எதிர்கொண்டார்களோ அந்த சமுதாயம் மூட பழக்க வழக்கங்கள், அறிவுக்கு ஒவ்வாத செயல்கள், முழுக்க முழுக்க தங்களை தாங்களே துன்பப்படுத்திக் கொள்கின்ற செயல்பாடுகள், காரியங்களின் ஒட்டுமொத்தம் தொகுப்புன்னு சொல்லலாம். இந்த பழக்க வழக்கங்களை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய இந்த 23 ஆண்டு கால பிரச்சாரத்தில், 23 ஆண்டு கால அவர்கள் அந்த மக்கள் மத்தியிலே செய்திகளை எடுத்து சொன்ன விதத்திலே முழுக்க முழுக்க இவைகளை ஒழித்து விட்டதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியில அவர்களுடைய இறுதி பேருரையில ஹஜ்ஜத்துல் விதாவிலே சொல்றாங்க. அலா, அறிந்து கொள்ளுங்கள், குல்லு செய்யும் என் ஐயாமுல் ஜாஹிலியத்தி தஹ்தல், என்னுடைய கால்களுக்கு மத்தியிலே இந்த ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய பழக்க வழக்கங்கள் என்னவெல்லாம் இருந்துச்சோ அதையெல்லாம் தஹ்தல் கதமைன் என்னுடைய கால்களுக்கு மத்தியிலே போட்டு விட்டேன். மௌதுவுன் எல்லா பழக்க வழக்கங்களையும் நான் ஒன்றுமில்லாமல் ஒழித்து விட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்தார்கள், இதை டிக்ளேர் பண்ணாங்க என்ற செய்தியினை நாம muslim ல 2137வது ஹதீஸாக இடம்பெற்றிருப்பதை நம்மால் காண முடிகிறது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைய மக்கள் மத்தியிலே இருந்த எல்லா வகையான பழக்க வழக்கங்களையுமே நான் அழித்து ஒழித்து விட்டேன் என்று நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனா இன்றைக்கு நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் முஸ்லிம்கள் என்று சொல்லிக்கொண்டு மூட பழக்க வழக்கங்களின் தொகுப்புகளையே islam ங்கிற பெயரால அவர்கள் நிறைவேற்றி வருவதையும் செய்து வருவதையும் இன்றளவிலும் கூட நம்மால் கண்டு வர முடிகின்றது என்று சொன்னால் மிகுந்த மனவேதனைக்குரிய செயல். இன்றைக்கு முஸ்லிம்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு சிறு தவறும், முஸ்லிம்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு சிறு பிழைகளும் கூட islam த்தின் மேல் உள்ள பாரதூரமான குற்றச்சாட்டாக எடுத்து வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் காலகட்டத்தில் islam என்ற பெயரால் islam த்திற்கு கிஞ்சிற்றும் கொஞ்சம் கூட ஒவ்வாத காரியங்களை islam என்று செய்து வருவது என்பது எந்த வகையிலும் நம்மளை மற்றவர்களுக்கு முன்னால் பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலையில வைத்திருக்காது என்பதையாவது முதல்ல இவங்க உணரணும். இதனால அவங்களுக்கு ஏதாவது நன்மை பலன் இருக்கான்னு கேட்டா அதுவும் இல்லை. எந்த விதமான நன்மை பலன்களும் இந்த உலகத்தில் இல்லை என்பதனையும் நம்மால் காண முடிகிறது. அன்றைய அந்த மக்கள் மத்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சமுதாய மக்களை முதல் முதலிலே எதிர்கொண்டார்களோ அந்த சமுதாய மக்கள் மத்தியில இது மாதிரி பல வகையான மூட பழக்க வழக்கங்கள் நடைமுறையில இருந்தது. இன்னைக்கு நம்ம எல்லாம் ஹஜ்ஜி செய்யற மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முறையிலே ஹஜ்ஜி செய்வது போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியா ஆவதற்கு முன்னால், பிறப்பதற்கு முன்னால் அரபுகளிடத்திலே ஹஜ்ஜி செய்யக்கூடிய வழக்கம் இருந்தது. ஹஜ்ஜி செஞ்சு வந்தாங்க அவங்க. ibraheem அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விடுத்த அழைப்பு, அரபுகள் வந்து ஹஜ்ஜுக்கு போய் வந்தாங்க. ஹஜ்ஜி வேற மாதிரி இருந்துச்சு. அவங்க செஞ்ச ஹஜ்ஜி என்பது அல்லாஹ்வே சொல்லி காட்டுறான். நிர்வாணமாக காபாவை வலம் வந்தார்கள், சீட்டடித்தார்கள், கைதட்டுவாங்க, அதுல அதுதான் அவங்களுடைய வணக்கம் எல்லாம். வேற வணக்கம் அவங்க உடனே இது மாதிரி தவாபு செஞ்சாங்க, சை செஞ்சாங்க, எல்லாம் செஞ்சாங்க. அவங்க போன ஹஜ்ஜில உம்ராவில எல்லாம் நிறைவேற்றினாங்க. ஆனா அவர்களிடம் பல வகையான நம்பிக்கைகள் இருந்தது. இந்த ஹஜ்ஜ ibraheem அலைஹிஸ்ஸலாம் எப்படி ibraheem அலைஹிஸ்ஸலாம் வந்து யோசனை பண்ணி பார்த்தோம்னாலும் நீங்க நிர்வாணமா வலம் வரணும்னு சொல்லியிருப்பாங்களா? தவாபு செய்யறது நிர்வாகமா தவாபு செய்யணும்னு சொல்லியிருப்பாங்களா? அப்ப இப்படிப்பட்ட பழக்க வழக்கங்களை அவர்கள் ஏராளமாக வைத்திருந்தார்கள். இந்த ஹஜ்ஜின் பெயராலே நிறைய மூட பழக்க வழக்கங்கள் அன்றைய அரபுகளிடத்துல நடைமுறையில் இருந்தது. அவற்றையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே ஒழித்து கட்டுவதற்கு அந்த மக்களிடத்திலே எடுத்து சொல்கின்றான் என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த செய்தி புகாரிலே 1523வது செய்தியாக இடம்பெறுகிறது. அன்றைக்கு ஏமன் வாசிகள், குறிப்பா ஏமன்ல இருக்கிறவங்க ஹஜ்ஜுக்கு வரும்போது எப்படி வந்துருவாங்களாம் அப்படின்னா, ஹஜ்ஜுக்கு தானே போறோம், அல்லாஹ்வுடைய பாதையில போனோம், அல்லாஹ்வுடைய விருந்தாளிகளா போறோம், அதனால அங்க போனோம்னா சாப்பாடு இன்னும் பிற வசதிகள் எல்லாம் அங்க என்ன பாத்துக்கலாம். இது அவர்களுடைய நம்பிக்கை. மாத அவங்க சார்ந்திருந்த அந்த மார்க்க நம்பிக்கை. இந்த நம்பிக்கையின் அடிப்படையில அவங்க ஊர்ல இருந்து ஹஜ்ஜுக்கு புறப்பட்டா ஒண்ணு எடுக்க மாட்டாங்க, வீசுனகை வெறுங்கைன்னு சொல்லுவாங்க, அப்படி போயிருவாங்க.
போய் அங்க போய் மக்காவில போய் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டா பசி வந்துருமே. இப்ப காசை மட்டும் கொண்டு போனா போதும், என்ன இருந்தாலும் வாங்கி சாப்பிடலாம். அன்னைக்கு இப்படி ஹோட்டல் இருந்துச்சா, இப்படி இந்த வசதிகள் எல்லாம் அன்றைக்கு இருந்ததாட்டா ஒண்ணும் இல்ல. அப்ப அவங்க அரபுகள் தான் போகவும் செஞ்சாங்க, அக்கம் பக்கத்துல உள்ளவங்க. அப்ப ஹஜ்ஜுக்கான எல்லா ஏற்பாட்டையும் செய்தவர்கள் எடுத்து செல்ல வேண்டும். அவங்கள்ட்ட அந்த நீண்ட காலம் இருக்கிற மாதிரி ரொட்டியை சுட்டு வைக்கிற வழக்கம் இருந்தது. பேரிச்சம்பழங்களை பதப்படுத்தி கொண்டு போவாங்க, தண்ணீர் கொண்டு போறதுக்கான வசதி இருந்துச்சு. இப்படி அங்க தங்குற காலங்களுக்கெல்லாம் அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான எல்லாத்தையும் எடுத்துட்டு போகணும். அப்படிதான் நிறைய பேர் செஞ்சாங்க. குறிப்பா இவர்கள் மட்டும் செய்யவில்லை. அப்ப இவங்க செய்யாத காரணத்தினால இவங்க அங்க போனா இப்படி கேட்கறாங்க. இன்னைக்கு நடக்குது, இன்னைக்கு நம்ம பாக்குறோம்ல, அல்லாஹ்வுடைய பாதையில கிளம்புங்க, 40 நாளை கிளம்புங்க, 60 நாளை கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய பாதையில இருந்து கூட்டு போறாங்க. கூட்டு போகையில நீங்க கூப்பிடையில சொன்னீங்கன்னு வச்சுக்கிறீங்க, கடை இருக்கு, வேலை செய்யறோம், வியாபாரம் இருக்கு, தொழில் இருக்கு அப்படின்னு சொன்னா அதெல்லாம் அல்லாஹ் பாத்துக்குருவான் தா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. ஆனா அங்க போய் இறங்கின உடனே சோறாக்குறதுக்குன்னு ஒரு டீமுக்கு வேலை ஓடுவாங்க. போய் இறங்கின உடனே நீ எல்லாம் திக்ரு செய்யற ஆளு, நீ கூப்பிடுற ஆளு, நீ எல்லாம் சோறாக்குற ஆளு இப்படின்னு சொல்லிட்டு வேலை விடுவாங்க. அப்ப அங்க போன உடனே அல்லாஹ் கொடுப்பாங்கிற அந்த எண்ணம் இல்லையா?
Tamilnadu Thowheed ஜமாஅத்தின் ஆதரவற்றோர் இல்லம். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு அடுத்தபடியாக பெற்றோரை பேணுவது பற்றி islam அதிகமாக வலியுறுத்துகிறது. பெற்றோரை பேணாதவர்கள் மறுமையில் வெற்றி பெற முடியாது என்று islam அறிவுறுத்துகிறது. ஆயினும் இஸ்லாத்தின் இந்த கட்டளையை சில முஸ்லிம்கள் அலட்சியம் செய்து பெற்றோரை வீட்டை விட்டு விரட்டுகின்றனர். பெற்றோரை பிச்சைக்காரர்களாக மாற்றுகின்றனர். இந்த அவல நிலைக்கு பரிகாரம் காணும் வகையில் முதியோர் ஆதரவு இல்லத்தை தமிழ்நாடு thowheed jamath நடத்துகிறது. தாயன்புடன் உணவு, உடை, மருத்துவம் உள்ளிட்ட 24 மணி நேரமும் செவிலியருடன் கூடிய பராமரிப்பு மற்றும் தனி ஆம்புலன்ஸ் வசதி இவை அனைத்தும் முற்றிலும் இலவசமாக செய்து தரப்படுகிறது. அனாதைகளை அரவணைப்பவரும் நானும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமுத மொழியை ஏற்று அனாதைகளை அரவணைக்கும் இல்லமும் தமிழ்நாடு thowheed jamath நடத்தி வருகிறது. இப்பணியை தொடர்ந்து செய்திட உங்கள் நன்கொடைகளையும் ஜகாத்தையும் தாராளமாக வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு thowheed jamath வங்கி கணக்கு எண் 788274827, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு thowheed jamath மாநில தலைமையகம், 30 அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1. போன் 044 2521 5226.
வந்து நடைமுறைக்கு பேசுறாங்க வெளி பேச்சுல. அல்லாஹ் நமக்கு அறிவை தந்து நமக்கு உழைக்கிறதுக்குரிய சக்தியை தந்து செய்வதற்குரிய திறனை செஞ்சு இதை இதெல்லாம் நீ செஞ்சுக்கிறன்னு சொல்லியிருக்காங்க ஒழிய வானத்துல இருந்தா இறங்குது அதையா பாக்குற நம்ம. அப்ப அந்த மாதிரி அவங்க நம்பி போனாங்க. ஹஜ்ஜுக்கு போனா அங்க வந்து ஏதாவது கிடைக்குங்கிற நம்பிக்கையில போனாங்க. அங்க போய் மக்கள்கிட்ட யாசகம் செய்யறது, பிச்சை எடுக்கிறது. அப்ப இதை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்டிக்கிறான். இதனால ஒரு புண்ணியம் இல்லை, நன்மை நினைச்சிட்டு போறாங்க. என்ன நினைச்சாங்க? நன்மை அல்லாஹ்வுடைய பாதையில தான் நம்ம போறோம். இந்த நேரத்துல நம்ம வீட்டுல இருந்து போகையில சோறு அவங்கள்ட்ட இருந்தது, ரொட்டி சாப்பாடு எல்லாம் தயார் பண்ணி கொண்டு போலாமா? அல்லாஹ் பாத்துக்கிருவான். விருந்தாளியா போற இடத்துக்கு நம்மளே சோறை தயார் பண்ணி கொண்டு போனா கோச்சிக்கிற மாட்டாங்க. வீட்டுக்கு விருந்தாளி போறோம், வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டு இருக்காங்க. போற இடத்துல சோறு சட்டி எல்லாம் கட்டி கூட்டிட்டு போனோம்டா போறவங்களுக்கு மரியாதையா? இப்படி நன்மை நினைச்சுக்கு போனது சும்மா முரட்டுவாதமா இல்ல, நன்மை அங்க போனா என்னமோ அது கிடைக்கும் நினைச்சுக்கு போனதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். நீங்க வந்து இதுக்கான அப்படி வரும்போது தயாரிச்சுக்கிறீங்க, ஒவ்வொரு தயாரிப்புகளை செய்து கொள்ளுங்கள். இப்ப நீங்க தயாரிப்புகள்ல மிகச்சிறந்த தயாரிப்பு வந்து உங்களுடைய இரையச்சமாக இருக்கட்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை வந்து சூரா பக்ராவுல 197வது வசனத்துல இந்த சம்பவத்தை, புகாரில் வர்ற இந்த சம்பவத்துக்கு தான் இந்த வசனம் வந்து இறக்கப்பட்டது என்று சொல்லி காட்டுறாங்க. அப்ப அவங்கள்ட்ட இந்த பழக்கம் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுங்கிற பேரால இப்படி மூட பழக்க வழக்கங்களுக்கு நீங்கள் இடம் கொடுக்க வேண்டாம் என்று அந்த மக்கள் மத்தியிலே செஞ்சாங்க. அதே மாதிரி அன்சாரிகள்ட்ட மதீனா அப்பவும் ஹஜ் முந்தின காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரச்சாரம் செய்வதற்கு முந்தைய காலத்தில் எல்லா அரபு பகுதிகளிலும் இருந்தும் ஹஜ்ஜுக்கு வருவாங்க. அப்படி ஹஜ்ஜுக்கு வரும்போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுல இருந்து அது ஒரு அவங்களுடைய பிரச்சாரத்துக்கு தாவாவுக்கு ஒரு ரொம்ப ஒரு சிறந்த களமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். வெளியூர்கள்ல இருந்து அன்றைக்கு ஹஜ்ஜுங்கிற பேரால எல்லாரும் சுத்தி இருந்தவங்க எல்லாம் வந்தாங்க இல்லையா? அப்ப அவங்கள சந்திச்சு சந்திச்சு சொல்லுவாங்க. அப்படி சந்திச்சதுல ஏற்பட்டதுதான் அக்கபாவுடைய முதல் ஒப்பந்தம், அக்கபாவுடைய இரண்டாவது ஒப்பந்தம் எல்லாம் வெளியூர்கள்ல இருந்து ஹஜ்ஜுக்கு வர்றவங்களை சந்திச்சு இஸ்லாத்தை எத்தி வைப்பாங்க, சொல்லுவாங்க. அப்படி வந்து ஒரு ஹஜ்ஜுக்கு கூடுற மதினாவாசிகளும் ஹஜ்ஜுக்கு வந்தாங்க. அவங்கள்ட்ட என்ன பழக்கம் இருந்துச்சு அப்படின்னு கேட்டா, அவங்க திரும்பி போனாங்கடா, வீட்டுக்கு திரும்பி போற ஹஜ்ஜு புடிச்சிட்டு திரும்பி போறாங்கல்ல, திரும்பி போகையில வாசல் வழியா மெயின் ரோடு டோர் வழியா வீட்டுக்குள்ள போறது இல்ல, கூரை வழியா இறங்குறது. மேல் கூரை வழியா ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தா வீட்டுக்குள்ள இறங்குறது. இது நன்மை நினைச்சுக்கணும். ஹஜ்ஜுக்கு போனா இப்படித்தான் செய்யணும், ஒரு முறை இருக்குல்ல. இப்பவும் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வர்றது இல்ல, நம்ம இதுல ஆக்கிட்டாங்கல்ல, ஹஜ்ஜுக்கு போனா விருந்து கட்டாயம் போடணும். ஹஜ்ஜுக்கு போனா யாரோ ஒரு ஆரம்பத்துல நிறைய காசு இருந்தாலும் நம்ம பாசையில சொன்னா கூட திமிர்ல போற ஆட்கள்கிட்ட எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு ஓட்டு போகும்னு போனது. இப்ப ஹஜ்ஜுக்கு போறதுக்கு 1,00,000 ரூபாய் போதும்னு சொன்னா அந்த காசு இருந்தா ஹஜ்ஜுக்கு போய் யாரும் தயார் பண்றது இல்ல. இன்னொரு 70,000 ரூபாய் 50,000 ரூபாய் வேணும். ஏன் ஊர்ல உள்ள ஆட்கள் எல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு ஓட்டு போறதுக்கு? அப்ப ஹஜ்ஜு பட்ஜெட்டே டபுளா போச்சு, சாப்பாடு போடுறதையும் சேர்த்து. அப்ப அந்த மாதிரி அவங்க ஹஜ்ஜுக்கு உள்ள வழக்கமாக வச்சுட்டாங்க. போயிட்டு வந்தாங்கன்னா வீட்டுல வாசல் வழியே வரக்கூடாது, கூரை வழியே மேல இருந்து இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு அப்படின்னு இவங்க நம்பி வச்சிருந்தாங்க. இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். இப்படி நீங்க ஹஜ்ஜுக்கு போயிட்டு திரும்பி வரையில கூரையில இறங்குறதுலாம் ஒரு புண்ணியம் ஒரு நன்மையும் இல்லை.
நீ வாசல் வெளியே ஒழுங்கா போ, நன்மை எல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு எந்த கட்டளை இருக்கான செய்யறதுதான் நன்மை என்று சூரா பகராவுல 189வது வசனத்துல இந்த செய்தியை வந்துட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அந்த மக்களிடத்துல இப்படி ஒரு பழக்க வழக்கம், மூட பழக்க வழக்கம், ஜாஹிலியா காலத்து பழக்க வழக்கம் இருந்தது, எப்படி ஒழிக்கப்பட்டது என்பதை நாம பார்க்கிறோம். அதே மாதிரி மதினா ஹிஜ்ரத் செஞ்சு போன உடனே, ஹிஜ்ரத் செஞ்சு மதினாவுக்குள்ளே போறாங்கல்ல, அப்ப islam த்தை ஏத்துக்கிட்ட பிறகும் சில பழக்க வழக்கங்கள் அவங்கள்ட்ட இருந்திருக்கு. islam த்தை ஏத்துக்கு அப்புறம் தானே ஹிஜ்ரத் செஞ்சு மதினாவுக்கு போனாங்க. அப்படி போனவர்கள் என்ன நினைத்தார்கள் அப்படின்னு சொன்னா, ஒரு ஆளு மதினாவுக்குள்ள வந்துட்டாரு, ஹிஜ்ரத் செஞ்சு வந்துட்டாரு, இல்ல அதுக்கு முன்னால காபிரா இருந்து இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டு மதினாவுக்குள்ள வந்து அவர் ஆயிடுவார்ல, ஹிஜ்ரத் செஞ்சு வந்துட்டாரு, islam த்தை ஆயிடுவாரு. இப்படி ஆயிட்டாருன்னு சொன்னா, இப்படி அவர் ஹிஜ்ரத் செய்து வந்த உடனே அல்லது இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட உடனே அவங்க வந்து எப்படி இருந்தாங்க அப்படின்னு கேட்டா, உள்ள வந்த உடனே அவங்களுக்கு அவருக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னு வச்சுக்கிறோங்க, இவர் வந்து சிறந்த மார்க்கத்தில் இருக்கிறாரு, வந்த உடனே அவருக்கு மனைவி குழந்தை பெற்று விட்டார்கள் என்று சொன்னால் இவர் வந்து சிறந்த மார்க்கத்தில் இருக்கிறாரு, இவர் வந்த மார்க்கம் ஏத்துக்கிற பண்ணுச்சுன்னு அவங்கள்ட்ட ஒரு நம்பிக்கை. இல்ல அவர் வச்சிருக்கிற ஒட்டகம் ஒரு குட்டி போட்டுருச்சு அப்படின்னு சொன்னா இவர் ஒரு சிறந்த மார்க்கத்தில் இருக்கிறார், நல்லா இவர் வந்தது ஏத்துக்கிறப்பட்டுருச்சு, இவருடைய ஏத்துக்கிட்ட நீயத்தை எப்படி ஒப்பிட்டு பார்க்கிறது சரியாத்தான் இருக்குங்கிறதையெல்லாம் வெளி சொல்றதுக்கான ஒரு அடையாளமாக கருதி வந்தார்கள். ஒட்டகம் குட்டி ஓடுறதுக்கு மனைவி குழந்தை வர்றதுக்கு நீ மதினாவுக்கு வந்ததுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இல்ல மார்க்கத்தை ஏத்துக்கிறதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இப்படி அவர்கள் வந்து நம்பினார்கள். அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான், வபினன் நாசி மை யஅபுதுல்லாஹ் வலா ஹர்பி. மக்கள்ல மனிதர்கள்ல சில பேர் இருக்கிறாங்க, அவன் அல்லாஹ் வணங்குறாங்க. எப்படி வணங்குறாங்க அப்படின்னு கேட்டா ஓரத்தில் நின்று வணங்குறான். அல்லாஹ் வணங்குறான், எப்படி வணங்குறான் அல்லாஹ் சொல்றான்டா, ஓரத்துல முதல் ஓரமா இல்ல, புடிமானம் இல்லாம இருக்கிறான். மார்க்கத்துக்கு வந்ததுக்கு பிறகு இந்த மார்க்கத்தில் உள்ள வணக்க வழிபாடுகள் பழக்க வழக்கங்கள் தெரிந்ததற்கு பிறகு மூட பழக்க வழக்கங்களுக்கு இடம் கொடுத்துடுறாங்க. அதுக்கு பிறகு அவங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் மூட பழக்க வழக்கத்தை சரிகாணும் விதமாகவும் அவைகளை எடுத்து நடக்கக்கூடிய விதமாகவும் போயிருது என்று இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் போறாங்களே, நல்லா விளங்குனதுக்கு அப்புறம், இப்பெல்லாம் தெரியுமில்ல, islam த்தை தெரியுமில்ல, புரிஞ்சுக்கிட்ட காலம் தானே, புரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகும் போறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக கடுமையாக கண்டிக்கிறான். அவன் ஓரத்துல நின்று வணங்குறவன் அப்படின்னு சொல்லிட்டு ஹசிரத், இது வந்து எப்படிப்பட்ட வணக்கம் அப்படின்னு சொன்னா, அவனுக்கு ஏதாவது ஒரு நன்மை நடந்துருச்சுன்னு கேட்டா சூரா ஹஜ்ஜில 22வது அத்தியாயத்துல 11வது வசனத்துல அல்லாஹ் இதை சொல்லி காட்டுகின்றான். அவனுக்கு ஏதாவது ஒரு நன்மை நடந்து விட்டது என்று சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுறான், அல்லாஹ் நம்மளுக்கு நன்மை செஞ்சுட்டான்னு சொல்றான். ஏதாவது ஒரு சோதனையை கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடமிருந்தே முகத்தை திருப்பிக்கிறான், அல்லாஹ்வே போய் கோவப்படுறான். ஏதாவது அவனுக்கு சோதனை நடந்து விட்டது என்று சொன்னால் அவன் வந்து எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் ஹசிரத் துன்யாவுல் ஆக்ரா, இந்த உலகத்திலையும் நஷ்டம் மறுமையிலையும் நஷ்டம், இந்த உலக வாழ்க்கையிலையும் நஷ்டம் மறுமையிலையும் நஷ்டம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். இந்த மாதிரி சடங்குகள்ல இந்த மாதிரி உள்ள சகுனம் பாக்குறவங்க, இவங்களை எல்லாம் நீங்க அப்படி பிராக்டிக்கலா அவங்க வாழ்க்கையில எல்லாம் பாருங்க. யாரெல்லாம் அந்த ஜோசியத்தின் மேல விழுந்து கிடக்குறாங்களோ, சடங்கு சம்பிரதாயங்கள் பாக்குறாங்களோ, சகுனம் பாக்குறாங்களோ, இத்தனை மணிக்கு இறங்க கொண்டு நேரம் பாக்குறானோ, இவனை எல்லாம் பொதுவா நம்ம கவனிச்சோம் அப்படின்னு சொன்னா உண்மையிலே இந்த உலகத்துல அவன் பெருசா ஒன்று இருந்துட மாட்டான். இந்த உலகத்துல இப்படிலாம் பார்த்தா இந்த உலகத்திலையும் அவன் வாழ்க்கையிலையும் பெரும்பாலான பேர் ஒன்னு ரெண்டு இருக்கலாம் நஷ்டப்பட்டு கிடக்கிறத நம்ம இந்த உலக வாழ்க்கையிலையும் பார்க்க முடியும். எந்த மறுமைக்காக இந்த வணக்க வழிபாடுகளை எல்லாம் செய்யறோமோ, எந்த மறுமைக்காக நாம தியாகங்கள் செய்யறோமோ, அந்த மறு உலகத்துல இதனால எந்த விதமான நன்மையும் இல்லை, இதனால எந்த நன்மையும் நாம கொடுக்கப்பட மாட்டோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸாலிக ஹுவல் ஹஸ்ரானு முபீன், இது வந்து நஷ்டத்திலே தெளிவான வெளிப்படையான நஷ்டம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அப்ப அதனால இந்த மாதிரி உள்ள பழக்க வழக்கங்கள்ல எல்லாம் செஞ்சு, அல்லது இந்த பழக்க வழக்கங்களுக்கு இன்னும் என்ன நிறைய வந்து thowheed கொள்கையை ஏற்றுக்கொண்ட இளைஞர்களும் கூட நிறைய இந்த மாதிரி போற இடங்கள்ல இந்த இன்னைக்கு எல்லாரும் பீச்சுக்கு போறாங்க, எல்லாரும் வீட்டுல உள்ளவங்க அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் கடல்கார குளிக்க உண்டு சொல்லி நிறைய ஊர்கள் இன்னைக்கு எல்லாரும் பீச்சுக்கு போறாங்க. அதனால வந்து நம்மளும் அவங்களோட சேர்ந்து பீச்சுக்கு போயிட்டு வரலாமே என்ற ஒரு எண்ணமெல்லாம் நிலவரத்தை நம்ம பாக்குறோம். எல்லாரும் போனா அவ்வளவு பேரும் போறாங்கிற காரணத்தினால அவங்களோட சேர்ந்து நம்மளும் பீச்சுக்கு போயிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லி இது வந்து ஒரு தீமைக்கு, ஒரு தீமை என்று நாம தெளிவாக தெரிந்த பிறகு ஒரு தீமைக்கு உறுதுணையா இருக்கிறதா இல்லையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி காட்டுறானா இல்லையா? ஒத்துழைப்பு எதுக்கு செய்யணும்? தாவுனால் பிர்ரி வத்தக்வா வலா தாவுனால் இஸ்மி வல் உதுவான். நீங்க நன்மையிலையும் பயபக்தியிலையும் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யுங்கள், பாவத்துல பகைமையில ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கற்றுத் தருகின்றார். அப்ப நம்ம வந்து ஒரு அவங்களுக்கு உதவுறதா இருந்தா குடும்ப நண்பர்கள் கூப்பிடுறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிடுறாங்க, அக்கம் பக்கத்துல உள்ளவங்க கூப்பிடுறாங்க, சுற்றி இருக்கிறவங்க கூப்பிடுறாங்க, ஊர்ல உள்ள எல்லாரும் போறாங்க, தெருவுல உள்ள எல்லாரும் போறாங்க. இப்படிங்கிறதுனால இது மார்க்கம் ஆகிவிடாது, இப்படிங்கிறதுனால இது சரியாகிவிடாது. அவங்க பாரம்பரியமாக தப்பா இதுக்கு வேற உருவம் கொடுக்கிறது. இன்றைக்கு உள்ள நிறைய வந்து இன்றைக்கு விழாக்கள் எல்லாம் இந்த கொண்டாடக்கூடிய கொண்டாட்டங்கள் எல்லாம் எல்லாம் கமர்ஷியல் ஆகி போச்சு, எல்லாம் வியாபாரம் ஆகி போச்சு. அவங்க ஆரம்பத்துல கொண்டாடின தீபாவளியும் பார்க்கலாம், இப்ப கொண்டாடுறதையும் பார்க்கலாம். ஆரம்பத்துல அவங்க கொண்டாடின பண்டிகைகளையும் பார்க்கலாம், இன்னைக்கு கொண்டாடக்கூடிய பொதுவான எல்லா பண்டிகைகளையும் பார்க்கலாம். அப்படி நம்முடைய பண்டிகைகள்ல இல்ல யாரையுமே விடல. மக்கள் செய்யக்கூடிய இந்த வணக்க வழிபாடுங்கிற அடிப்படையில் உள்ள அவங்களுடைய மத ரீதியிலான கொண்டாட்டங்கள் எல்லாம், அவர்களுடைய மார்க்க ரீதியிலான கொண்டாட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு வியாபாரமயப்படுத்தப்பட்டுருச்சு. குறிப்பா இன்றைய இருக்கக்கூடிய அந்த ஊடகங்கள் வாயிலாகவும், காட்சி ஊடகங்களா இருக்கட்டும், அச்சு ஊடகங்களா இருக்கட்டும், எந்த ஊடகங்கள் வாயிலாகவும், இந்த விளம்பரம் என்று இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய புதிய யுக்தி வாயிலாகவும் இன்றைக்கு வந்து எல்லா வகையான கொண்டாட்டங்களும் மத மார்க்க சம்பந்தப்பட்ட கொண்டாட்டங்கள் எல்லாம் அதனுடைய நிலையிலிருந்து மாறி அது புதுசா காட்டப்படுறதுக்கு, அதனுடைய வரவேற்பை உணர்த்துவதற்கு இன்றைக்கு உலகில் வச்சிருக்கக்கூடிய நடைமுறை என்ன?
அது வர்றதுக்கு ஒரு 2 மாசம் 3 மாசத்துக்கு முந்தைய தொலைக்காட்சி இல்ல, அதானே இன்னைக்கு வந்து மக்களை வெகுவாக கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஊடகம் காட்சிகள்ல. இதுக்கு புத்த ஆடைகள் எடுப்பாங்க, இன்னும் பிற சாப்பாடு அவங்களுடைய உணவுப் பொருள்களை விசேஷமா தயாரிப்பாங்க. இதுக்கெல்லாம் உள்ள விளம்பரம் 3 மாசத்துக்கு முந்தைய இந்த பண்டிகைக்கு உள்ள சிறப்பு, இந்த இது சிறப்பு, தீபாவளி சிறப்பு, அந்த சிறப்பு, இந்த சிறப்புன்னு சொல்லிட்டு வர ஆரம்பிக்கிறத நம்ம பாக்குறோம். ஏன் சொல்றோம் அப்படின்னு கேட்டா, இன்றைக்கு வந்து உலகத்துல பரவல அந்த கொண்டாட்டங்கள் ஈடுபட்டு இருக்கக்கூடியதையெல்லாம் சிலவைகளை தவறு என எண்ணி நாம விடணும்னு நினைச்சா கூட தவறு சரி வராது, மார்க்கத்துக்கு உகந்தது இல்ல, இது முழுக்க முழுக்க மூட நம்பிக்கையா இருக்குன்னு விடணும்னு நினைச்சா கூட யாராவது ரெண்டு வியாபாரம் பண்றவன் அதை தீ வச்சுக்கிட்டே இருப்பான்.
TNTJ video விஷனின் புதிய வெளியீடு
வழிகட்ட கொள்கைகள். வஹி அல்லாதவற்றை பின்பற்றலாமா? இமாம்களை பின்பற்றலாமா? சஹாபாக்களை பின்பற்றலாமா? இஜ்மா கியாஸ் மார்க்க ஆதாரமாகுமா? இது போன்ற முக்கிய தலைப்புகளில் பிரச்சாரர்களுக்கான ஒரு மாத பயிற்சி வகுப்பில் சகோதரர் pj அவர்கள் நடத்திய வழிகெட்ட கொள்கைகள் என்ற தலைப்பிலான உரையின் முழு தொகுப்பு 3 DVD, விலை ரூபாய் 90 மட்டுமே. கூரியர் செலவு தனி.
கிடைக்கும் இடம் TNTJ video vision, எண் 30, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1. செல் 9500168989.
யாராவது தொழிலாக செய்பவர்கள் அது வருது, அது போலையா, இது போலையா என்றெல்லாம் சுத்தி இருந்து இந்த வியாபாரிகள் வந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறத உலகத்துல நாம பரவலாக பார்க்க முடிகிறது. அப்ப அந்த மாதிரி இந்த இல்லாத ஒன்றை கூட வியாபாரம் நிறைய மற்ற பகுதிகள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, கடற்கரை ஓரங்கள்ல உள்ள முஸ்லிம்கள் நிறைய வாழக்கூடிய ஊர்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கூட, குறிப்பாக கீழக்கரை அந்த பகுதிகள் எல்லாம் பார்த்தோம்னா இன்றைக்கு வந்து கடல் குழி பெருநாள் அப்படின்னு சொல்லி அந்த புதன்கிழமை அன்னைக்கு காலையிலே வந்து கடற்கரை ஓரத்துல எக்கச்சக்கமான கடைகள் வந்துடும். ஏராளமா தள்ளுவண்டி கடைகள், அந்த கடை, சாப்பாட்டு பொருள்கள், பிள்ளைகளுக்கான விளையாட்டு பொருள்கள் இதெல்லாம் வந்துடும். அப்ப இதெல்லாம் வந்துட்டு அந்த ஊர்ல இருக்கிற யாராவது ஆட்களுக்கு போகாம இருக்கணும்னு தோணுமா? ஜாலியா எல்லாரும் போறாங்க, போயிட்டு வருவோம்னு சொல்லி இப்படி இந்த வியாபாரமயப்படுத்தப்பட்டதுனால இந்த மாதிரி உள்ள விழாக்கள், இந்த மாதிரி உள்ள கொண்டாட்டங்கள் எல்லாம் கமர்ஷியலைசேஷன் ஆக்கப்பட்டதுனாலயே நிறைய நாம நமக்கு அறியாத புறத்திலிருந்தே இதெல்லாம் செய்யறதுக்கு நாம உந்தப்படுகிறோம், தள்ளப்படுகிறோம்ங்கிறதும் இருக்கணும். இதையும் ஏன் சொல்றோம் அப்படின்னு கேட்டா, இது எல்லாரும் செய்யறாங்க, கடற்கரைக்கு போறது தானே, என்ன நினைக்கிறாங்க, கடற்கரைக்கு போறது தானே, ஆற்றங்கரைக்கு போறது தானே, இல்ல எல்லாரும் போற இடத்துக்கு ஒரு இடத்துக்கு சேர்ந்து போறது தானே என்று சொல்லியே நிறைய இது மாதிரி உள்ள பழக்க வழக்கங்களை, செயல்பாடுகளை, நடைமுறைகளை வந்து நாம இன்னும் தொடர்ந்து நடப்பதற்கு, நடந்து வருவதற்கு உந்து சக்தியாக, தூண்டுகோலாக நாம இருக்கிறோம், நம்ம அறியாமலேங்கிறத வந்து நான் முதல்ல வழங்கினேன். யார் குறிப்பா அந்த கொள்கையை ஏற்றிருக்கக்கூடிய சகோதரர்கள். அதனால எந்த நிலையிலையுமே நாம இதுக்கு வந்து உறுதுணையாக ஒத்துழைப்பாக இருக்காம அதை செய்யக்கூடியவர்கள் எல்லாரும் யாரு செய்யறவங்க எல்லாம் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க, சொந்த பந்தவங்க, அறிஞ்சவங்க, ஊர்க்காரங்க, இவங்க தானே செய்யறாங்க. அவர்களிடத்துல எல்லாம் இது ஒரு தவறான வழக்கம், இந்த வழக்கம் செய்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்திலையும் நஷ்டம், மறு உலகத்திலும் நஷ்டம், இதை நாம செய்யக்கூடாது என்று இது மாதிரி உள்ள இன்றைய மூல பழக்க வழக்கங்கள் இன்னும் எத்தனை இருக்கோ முஸ்லிம்களிடத்துல கேட்கிறாங்களா இல்லையா? நம்மள்ட்ட முஸ்லிம்கள்ல சில பேரு இஸ்லாத்தின் பெயரால் அதுக்கு ஒரு நாளை தனியா வச்சுக்கிட்டு இந்துக்கள்லாம் செய்யற மாதிரியே தீயை வளர்த்து தீ மிதிக்கிறார்கள். அப்ப அப்படி தீ மிதிக்கிற தீயில இறங்கி போறாங்க, பூக்குழி இறங்குறதுன்னு சொல்லி பேர் வச்சுக்கிட்டு இறங்கி நடந்து போறாங்க. அப்ப இது எப்படி பௌத்தறிவுக்கு ஒத்ததாக ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. எல்லாத்தையும் கவனிக்கிறாங்க. இன்னைக்கு எப்படி நீங்க செத்து போன ஆட்களை புதைத்து வைத்துக் கொண்டு அடக்கம் செய்து வைத்துக் கொண்டு அங்க உள்ள இருக்கிற ஆட்கள்கிட்ட போய் கேட்கிறீங்களா, இது எப்படி பௌத்தறிவு ஆகும்? அவர் கேட்குமா? அவன் கேட்கிறான். மற்றவர்கள் கேட்கிறாங்க, அது எப்படி அது விளங்கு, அவர் தான் இறந்துட்டார்ல, செத்துட்டார்ல, அவர்கிட்ட போய் எப்படி நாம கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர்கள் கேட்கிறார்கள். அப்ப இந்த மாதிரி நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு சிறிய நடவடிக்கைகளும் இன்றைய காலகட்டத்தில் கவனிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் மக்கள் ஊன்றி கவனிக்கிறாங்க. வெளியில உள்ள மக்கள் நம்ம அப்ப அவங்கள்ட்ட போய் islam ஒரு பகுத்தறிவு பூர்வமான மார்க்கம், அறிவில் சிறந்த மார்க்கம், என்ன கேட்டாலும் உங்களுக்கு பதில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ற மாதிரி சிலதை அவங்க விளங்கி வச்சிருக்காங்க. போய் சொல்லும் போது என்ன கேட்பாங்கண்டா, கவத்துள்ளாவுக்கு போய் நீங்க ஏன் கல்லை முத்தம் கொஞ்சறீங்க, கல்லை ஏன் முத்தமிடுகிறீர்கள் கேட்பாங்க. இதெல்லாம் கேட்கிறாங்க. அப்ப அப்படி கேட்டா பதில் சொல்ல பதில் இருக்குல்ல, அது கல்லுன்னு தெரிஞ்சுதான் முத்தமிடுறோம். கல்லு அதை முத்தமிடுவதனால் அது நம்மளுக்கு எதையும் தரப்போறதில்லை, அது ஒரு சிறப்பும் செய்ய முடியாது. நம்மளுடைய ரசக்க அதிகப்படுத்தி தரும் அதை போய் முத்தமிடுறோம், நமக்கு வாழ்க்கையில வளங்கு ஒழிக்கும் தான் முத்தமிடுறோம். அந்த செய்யக்கூடிய அந்த சடங்குல அந்த செயல்பாடுகள்ல இதுவும் ஒரு அங்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்காங்கிறதுனால செய்யறோம் ஒழிய தெளிவா கல்லு நினைச்சுதான் சொல்றோம். எல்லா கல்லு மாதிரி அது ஒரு கல்லு நினைச்சுதான் செய்யறோம். அப்ப அதை தாண்டி இப்ப உலகத்துல கல்லை வணங்குறவங்க வழிபடுறவங்க எல்லாம் அப்படியே நினைச்சு வழிபடுறாங்க. அந்த கல்லு தரும் நினைச்சுதானே வழிபடுறாங்க, அந்த கல்லு நமக்கு உதவும் நினைச்சுதானே வழிபடுறாங்க. இப்ப இதுக்கு அதுக்கு எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கிறது என்று நாம விளக்கி சொல்வதற்கு வந்து ஏழும். நம்மளா இப்படி புதுசு புதுசா உருவாக்கணும்னு சொன்னா அவங்க நிறைய இஸ்லாத்துல உள்ள வழிமுறைகளை மூட பழக்க வழக்கங்கள் என்று விளங்கி இருந்தார்கள் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டினதுல புரியாம இருப்பாங்க, புரிய வைக்க இயலும். நாம இன்னைக்கு சில பழக்க வழக்கங்களை இஸ்லாத்தின் பேராக உருவாக்கினோம் என்று சொன்னால் அவைகளெல்லாம் நாம ஒரு காலமும் சரி பண்ண முடியாது. இதை வந்து நாம ஒழிச்சு கட்டுறதை தவிர, முழுக்க முழுக்க இந்த சமுதாயத்துல இல்லாமல் ஆக்குவதை தவிர வேற எந்த வழியும் இல்லை. அப்ப நம்ம அனைவரும் சேர்ந்து இந்த மாதிரி உள்ள மூல பழக்க வழக்கங்களை முழுக்க முழுக்க ஒழிப்பதில் எல்லாருக்கும் பங்குண்டு என்று எண்ணி இதை ஒரு சாதாரண விஷயமாக நம்ம எடுத்துக்கொள்ளாம எல்லாத்தையும் தெளிவாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று கேட்டு அக்கூலு கௌல ஹதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் லிசாயில்.
ஏகத்துவம் ஓரிரை கொள்கையை விளக்கும் ஒப்பற்ற மாத இதழ். PJ MI Sulaiman, Shamsulluha, இன்னும் பல சிறந்த அறிஞர்களின் கருத்து கருவூலங்கள், இன்னும் பல சிறந்த அம்சங்களுடன் வெளிவரும் ஏகத்துவம் இதழை படித்து உங்கள் மார்க்க அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
ஆண்டு சந்தா உள்நாடு 100 ரூபாய், வெளிநாடு 400 ரூபாய், தனி இதழ் 9 ரூபாய்.
உங்கள் டிராப்டுகளை ஏகத்துவம், இலக்கம் 30, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1 என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள்.
மகளிருக்கு வழிகாட்டும் மாத இதழ் தீன்குல பெண்மணி. Tamil Nadu Thowheed ஜமாத்தின் மேற்பார்வையில் muslim பெண்களுக்கான இல்லற கடமைகள், மருத்துவ பகுதி, சிறுவர் பகுதி, திருமண தகவல் பகுதி, ஹதீஸ் திறனாய்வு போட்டி மற்றும் பல சுவையான அம்சங்களுடன் வெளிவரும் muslim பெண்களுக்கான முழுமையான மாத இதழ் தீன்குல பெண்மணி. ஆண்டு சந்தா உள்நாடு 100 ரூபாய், வெளிநாடு 400 ரூபாய், தனி இதழ் 9 ரூபாய். உங்கள் MODகளை எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தீன்குல பெண்மணி, நம்பர் 30, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1.
الله أكبر الله أكبر.